ஏழ்மலப்பா, இந்த வெங்கடேசப்பா.
ஆ
ரெண்டாவது பேர் முடிஞ்சு போச்சா?
முடிஞ்சு போகுது.
மூணாவது வந்து நான் பிள்ளைங்கெல்லாம் பெற்றுட்டு எல்லாம் ஒரு கொஞ்சம் பருவம் ஆகிட்டு போட அது மாதிரி என்ன கூடுவாங்க பொம்னாடிங்க?
ஆ ஆ என்ன கூடுவாங்க?
என்னன்னு கூடுவாங்க?
ஏதா ஆ தா ஏதா வாதா அந்த வேலை அந்த அதை எடு இதை எடு.
ஆ டே டே ஆண்டா குடிச்சவன என் கட்டியா தண்ணா என்னைக்கு உனக்கு அரக்கம் வந்தோன்னா, என்னைக்கு உனக்கு அரக்கம் வந்தோன்னா என் கருமானத்துக்கு உண்டுன்னு எடுத்துங்கிற பாரு.
ஆ
இது மூணு பேரும் பொம்னாடிக்கு உண்டு.
அப்படி பேசக்கூடாது இல்லையா?
ஆ ஆமா ஆ சத்தியமா இந்த நாட்டில் நடக்கிறது உண்மை நான் சொல்றது.
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் ஒரு ஆண்மகனை பார்த்து திருமணம் செய்தால் கணவனே கண் கண்ட தெய்வம் என்று பாவித்து வரணும்.
தெய்வம்னு மதிக்கணும்.
ஆமா ஆ
கல்லானால கணவர், அதுக்கு முள்ளானால புருஷன்.
ஏய், ஆமா, கணவன்.
ஆமா ஆமா இரு இரு இரு, இது சொன்னது நியாயமே.
எப்படி எப்படி?
ஆமாம்மா, அந்த காலத்து வாசனை இது.
ஆ
கல்லா குடிச்சாலும் கணவன், ஆப்பா குடிச்சாலும் ஆம்பியா, புல்லா குடிச்சாலும் புருஷன்.
புள்ள குடிச்சாலா புருஷன். ஏண்டா
அது அந்த காலத்து வாசனமா?
ஏய், நான் குடிக்கிற நாயமா பேசுனேன், குடிக்கிற நாயமா பேசுனேன்.
நீ தாம்மா சொன்னப்பா.
அதனால கோனேரு குகுத்தை தங்கத்தோடு ராஜ பரிபாலனை செய்து வரக்கூடிய எங்க வீட்டுக்கார பேரு என்ன பேரு?
ஆ ஆ ஓ பொம்பளை நாய்க்கார்.
பொம்மை நாயக்கர்.
ஆ
அண்ணவருக்கு மனைவி சொல்லக்கூடிய என்னுடைய பேரோ வந்து வாங்க மங்களவல்லி, மங்களவல்லின்னு சொல்லுவார்கள்.
எங்க குடிச்ச உள்ள போய் ஆ ஆமா, மங்களவள்ளி மங்களவள்ளி. ஆ ஆ எப்படிமா விட்டுடா.
அப்படி மங்களவல்லி இருந்தாலும் நான் வரும்போது எப்படி சொல்ல முடியா? அங்க அண்ணமோ அங்க அண்ணமோ என் அழகு படிக்கும் அப்படி மங்களவல்லி இருந்தாலும் அண்ணன் போலடையும் என்னுடைய அழகும் ஆபரணமும் இடையும் உடையும் எப்படி இருக்குது?
ஆமா. ஆ அழகும். ஆமா. ஆ ஆமா. எம்மா எவ்வளோ இருக்குதும்மா? அப்படியே பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது.
என்ன அது பளிச்சுக்குது பளிச்சுக்குது?
ஆ பளிச்சு பளிச்சுன்னு இருக்குதும்மா. ஓ ஆடை ஆபரணம். ஏ பையா, ஏ மடை, இங்கே வர்ற அவன் அம்மாளுக்கு பதக்கம் பண்ணி
வணங்க. என்னடா
ஆமா ஆமா ஆமா.
பதக்கம் பண்ணி அட்டிகை பண்ணி எப்படி போட்டுக்கிறாங்க பாரு அம்மா.
பதகம் பண்ணி அட்டிகை பண்ணி கை நேரம்.
ஆ
ஒரு வாட்டி தான் கை வச்சான். ஒரு வாட்டி தான்
என்னடா லோடு பண்றாங்க ரெண்டு பேரா?
ஆடா அதான் பண்ணி போட்டுக்கிறாங்க அந்த மாதிரி.
அம்மாளுக்கு பதகம் பண்ணி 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 அது என்ன சொல்றான்? நான் வரும்போது பளிச்சுக்குது பளிச்சுக்குது இருக்குதான் அப்படி சொல்லுவாங்க.
எங்க உன்னை தப்பா சொல்லுமாதா? இங்க வாமா, நான் தப்பா சொன்னேன்.
ஆ நல்லா பளிச்சு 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 சொல்லணும்.
நீ போட்டிருக்குது ஆடா பண்ண போட்டிருக்குதா?
அவனே வேற மாதிரி சொல்றான்.
அம்மா போட்டுக்கிற ஆரம் எல்லாம் அப்படி இருக்குதுங்கிறான்.
ஆ. ஓஹோ, அப்படி பளிச்சுட்டு தெரியுது.
பளிச்சு பளிச்சுன்னு இருக்குதுமாண்ணா.
சரி, அது போகட்டும்.
ஆ ஆமா.
என்னுடைய பதியானவனை பார்க்க வேணும். சீக்கிரம் சென்று உன்னுடைய மனைவி மங்களவல்லி வந்து சொல்லி
ஆ யாரோ வரேன் வரேன் வரேன்
அரே பொண்டாட்டி கட்டுவா, அரே பொண்டாட்டி கட்டினாலே ஐயோ மகாராஜா,
மாட்டுக்கார பையனை
அது எங்க வீட்டு சமாச்சாரங்க.
உங்க வீடு.
ஆ சரி உக்கார போ.
மகாராஜா
பொண்டாட்டி வந்துச்சா? அம்மா போமா.
எங்க வீட்டுக்காரி என்ன சொன்னாரு?
ஒன்னு என்னி ஓ போட சொன்னாரு.
உங்க வீட்டுக்காரர் உன்னை உள்ள விட சொன்னாரு.
ஏண்டா இதுக்கு என்ன வந்துடுறவா? எங்க?
இல்லம்மா, உங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, உள்ள கேட்டை திறந்து உள்ள விட்டு வேலை செஞ்சு விடுறான்றாரு.
ஓ, கேட்டை திறந்து. ஆ, கேட்டை திறந்து. ஆ, என்ன கைய பிடிச்சி என்ன பண்ற நீ?
ஆ ஆ
ஓட்டு.
வந்து கொடுப்பானே
ஆ, ஓட்டு ஓட்டு.
கொஞ்சம் உள்ள கொண்டு முன்ன.
ஓ நாதா, ஐயா ஐயா எழுதுநாதர் ஆசையா எனது நாதா, நான் பாசமாய் நான் பணிந்தேன். இந்த நாட்டுக்கு இந்த வீட்டுக்கு ஏற்ற மன்னா
அஞ்சு மணி
பெருமையா காத்திருந்தேன். உனக்கு வண்ண மலரெல்லாம் எடுத்து வந்து
அந்த மண்ணை வளர
சிரமையா நினைத்திடாமல் சேவிக்க வந்தன் பா மதிக்கிட்டா மன்னட்ட சுந்தர சரணமே உனக்கு நானும் மறந்துடாமல் மதிக்கிட்டா மன்னட்ட சுந்தர சரணமே. மந்தார சோலையிலே மங்க விளையாடையில, இந்த மந்தார சோலையில மங்க விளையாடையில, இந்த மங்க விளையாடையில என்னங்க தாசாமி உன் பாதா, ஐயா என்னங்க தாசாமி உன்னன் பாதா, ஐயா தூமல்லி கொண்டு வந்து மன்னாதினே நான் அடிவணங்கி போற்றி செய்தேன் மன்னாதினா. நாதா, நந்தவனம் சென்று மல்லிகை முல்லை இப்படி சொல்லக்கூடிய பலவிதமான மலரெல்லாம் எடுத்து வந்து உன் பாதாரத்தில் வைத்து தண்ணீரால் கால் கழுவி என் பட்டு முந்த அணையால் துடைத்து உன்னுடைய மனைவியால் சொல்லக்கூடிய மங்களவல்லி அநேக வணக்கம் சாமி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மங்களவல்லி எடுத்து வந்து வைத்து துடைத்து சுகமண்டாகட்டும் தெரியுது.
அடி வந்தாடி பணிந்து நின்ற வந்தாயுள்ள கண்மணிய வாழ்குவாய் சுகமா வாழ்குவாய். கண்மணிய வாழ்குவாய் சுகமா வாழ்குவாய். மங்களவல்லி, என் பாதத்தை பணிந்தபடியா எந்த குறையும் இல்லாமல் என்னோடு சுகசேமமாக வாழ்வாய்.
சாமி, உன்னுடைய பார்த்து படித்தபடினால் அப்படியா நாதா?
ஆ ம்
என்னை வாழும் என்று சொல்லப்படினால் மிகவும் சந்தோஷம்.
ஆ கேளு.
ஒரு கருத்து கேட்கட்டுமா?
ஆ
அங்க ஏது வீத நாதா
ஆ
அங்க ஏது வீத ஏது வீத ஏது வீத காரணமும் நாதா பிரணநாதா. நாதா இந்த ராஜாதி இருக்கும் மாபெரும் மக்கள் சபையில தாதி பெண்ணை விட்டு என்னுடைய தேவி வர வேண்டும், மங்களவல்லி வர வேண்டும்.
ஆ சபையிலே எடுத்து ஆ ஆ
அப்படி இரவு நேரத்தில் என்ன அவசரோடு வரவழைத்த காரணம் என்னங்க?
அடி கூறும் என்று நான் உரைத்த கொஞ்சம் கேளு மாமையில கேளுமே இன்று நாளுமே. அது கூறும் என்று, அது கூறும் என்று, அது கூறும் என்று நான் உரைத்த கொஞ்சம் கேளு மாமையில கேளுமே இன்று நாளுமே. அந்த சொல்லுவேன் பதில் சொல்லுவேன். சொல்லுவேன். உன்னை எதற்காக அழைத்தேன் அப்படி என்றால், ஒவ்வொரு நாளும் நம்ம பிஞ்சு போன செருப்பு இல்லையா,
எதற்காக வரவழைத்தீர்கள்? ஒவ்வொரு நாளும் ஆமா,
இத நம்ம ஆமா சக்கிலி அழைத்து அதாவது அந்த வேலையை செய்ய சொல்லுவான்.
தைப்பதற்கு ஆள் இருக்கு. ஆஹா, ஓஹோ, சரி சொல்லலாம்.
ஓஹோ, ஏன்னு கேட்டா காலாகாலமான இடத்துல படிவிட வளர்த்தக்கூடிய மாதிக சின்னன்னு சொல்லக்கூடிய
ஆ சக்கிலி மாதுப்பு சின்னம்.
அருந்ததி குலத்தை சார்ந்தவர்.
ஆமா, என்ன குளம்?
ஆனா அருந்ததி குலத்தை சார்ந்தவர்.
அப்பா எல்லாரும் சக்கிலின்னா புரியுமா?
சக்கிலி சக்கிலி சொல்லாத, புரியக்கூடாது.
இந்த நாடகத்துல சொல்லலாம், வேற நாடகத்துல இல்லையா?
அருந்ததி குலத்தை சார்ந்தவர் மாதிக சின்னான்.
ஆ.
ஆமா, ஆ
உன்னை இடத்துல பணிகளை செய்கிறான். எனக்கு கேட்டா மாட்டை அவுத்து விடுவோம், மாட்டு சாணம் வாருவோம், இப்படியே எடுக்க படிக்க வேலை செய்யக்கூடிய ஆளு, காட்டுல வேலை செய்யக்கூடிய ஆளு.
எல்லாம் படிவிட வேலை. ஆமா, ஆ ஆ அவனுக்கு வேலை எடுக்கணும்.
நான் அவனை அழைத்து, ஏன்னா ஆமா
அதனால அதாவது மாதிகச்சினான அடுத்ததாக சீக்கிரம் கொண்டாடுவோம்.
நாள் வந்துருச்சு, பொங்கல் வந்துருச்சு, தீபாவளி வந்துருச்சு, ஆகட்டும். அதை பொம்பளை நாய்க்கிறாகப்பட்டது. அதை மாதிக சின்ன அழைக்க மாதிக சின்ன தற்பார் அன்னவரால் கதை தொடரும்.